இன்னைக்கெல்லாம் போறோம், வட இந்திய கட்டமைப்பு கட்டிட கோயில்களே இங்க நீங்க தமிழ்நாட்டுல அதிகரிச்சிருச்சு.
நிறைய இருக்கு.
இதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்ததே எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா தமிழ்நாட்டுக்கு? எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நீங்க அனுமதி கொடுத்ததெல்லாம்? எத்தனை இடத்துல கோயில் கட்டிட்டு இருக்காங்க தெரியுமா? மார்பிள்ல கட்டிட்டு தள்ளிட்டு இருக்கானுங்க அவனுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இது எங்கள் தாய் நிலம், நீ ஆடு, நீ ஆடிக்கிட்டே இரு. ஒரு உண்மையான தமிழ் தேசியவாதி இங்க அதிகாரத்துக்கு என்னைக்காவது இருந்தாலும் ஒரு நாள் வருவான். அப்படி ஒரு உண்மையான தமிழ் தேசியவாதி கையில இந்த அதிகாரம் வரும் பொழுது நீங்க எவ்வளவு வேணாலும் கட்டிக்கோ, நீ உன் பண்பாடு, உன்னோட பிசினஸ் இதெல்லாம் கட்டு. கழுகு பார்த்து, அந்த கழுகு வந்து பாத்தீங்கன்னா வானத்துல பறந்துகிட்டு இருக்கும். எலி எவ்வளவு பெருசு இருக்கும்? சின்ன இவ்வளோண்டு தான் இருக்கும். ஆனா அந்த கழுகு அங்க இருந்த எலியை பார்த்து அடிந்து அடிக்கும். அது மாதிரி கழுகு பார்வையோட வந்து செய்வோம். இப்ப நான் சொல்லிட்டேன், நான் இது நடக்கும், என்னால நடக்கும், அடுத்தவங்களால நடக்கும்னு நான் சொல்ல, தமிழ் உணர்வு இருக்க ஒவ்வொருத்தனாலையும் இது நடக்கும். இது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நடக்க தான் போகுது. அன்னைக்கு பாப்பீங்க தமிழர்களோட ருத்ர தாண்டவம் என்னன்ட்டு.
சரி,
உங்களுக்கு சந்தேகம்னா சோழர்களோட வரலாறு எடுத்து படிங்க, சோழர் வரலாறு எடுத்து படிங்க. அதே மரபணு தான், மாறல. இன்னைக்கு அதிகாரம் கையில இல்லாம இருக்கு. இந்த அதிகாரம் கைக்கு வரும். எப்படி சோழ பேரரசு இந்த உலகத்துல பெரிய அளவு ஒரு ஆதிக்கத்தை நிலைநாட்டுச்சோ, எப்படி பாண்டிய பேரரசு இந்த உலகத்துல ஒரு பெரிய ஆதிக்கத்தை நிலைநாட்டுச்சோ, இன்னைக்கு ரோமர்கள், கிரேக்கர்கள் அவங்க காலகட்டத்துல பாண்டியர்களை பத்தி அவன் என்ன எழுதியிருக்கான்னு போய்ப்பாரு. கிரேக்க இலக்கியங்கள்லயும் ரோம இலக்கியங்களிலும் பாண்டியர்களை பத்தி என்ன குறிப்புகள் இருக்குன்னு போய்ப்பாரு. சீன பதிவுகள்ல, மங்கோலிய பதிவுகள்ல சோழர்களை பத்தியான குறிப்புகள் என்னன்னு போய்ப்பாரு. அது மாதிரி வரும். அப்ப இருக்குது உங்களுக்கு. அப்ப நீங்க வந்து நீ இன்னைக்கு என்ன என்னோட தாய் நிலத்தை பறிச்சுக்கிட்டே வந்துட்ட, என்னுடைய எல்லைகளை, இப்ப எல்லைகளை நான் விரிவாக்கம் பண்ணுவேன்ப்பா, எல்லை விரிவாக்கம் இருக்கு. நீ இது என்னோட எல்லையை நீ சுருக்கிட்டே வர, அப்ப என் எல்லையை நான் விரிவாக்கம் பண்ணணும்ல. அது ஒரு நடக்கும், ஒரு காலத்துல நடக்க தான் போகுது.
ரீக்ளைம் பண்றது,
அது ரீக்ளைமிங் நடக்க போகுது. அன்னைக்கு நீ படுவ, நீ அன்னைக்கு நீ படுவ. இப்ப நாங்க உரிமையோட ஒற்றுமையோட ஒரு சட்டத்திற்குள்ள உட்பட்டு இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு தமிழ் தேசியத்தை கட்டமைக்கணும்னு யோசிக்கிறோம். இல்ல இல்ல நாங்க இப்படியே தான் உன்னை அழிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுவோம், பண்ணுங்க, எங்க வந்து விடியுதுன்னு பாருங்க.
சரி,
நம்ம கையில கிடையாது, இது காலம் தான் முடிவு செய்யும். அந்த காலத்துக்கு நீங்க தான் தள்ளுறீங்க. எந்த ஒரு தைரியம் இருந்தா வட இந்தியர்களை வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து குடியுரிமை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க கொண்டு வரீங்க. இன்னைக்கு வரைக்கும் கேரளாவிலையும் கர்நாடகத்திலையும் குடியுரிமை அவங்களோட இதுல எலெக்ஷன்ல பங்கு பெற முடியாத தமிழர்கள் இருக்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. பூர்வீக நிலத்திலேயே அவனால எலெக்ஷன்ல பங்கு பெற முடியல, வாக்கு போட முடியல, இன்னும் லாக் பண்ணி வச்சுட்டு இருக்கானுங்க நிறைய பேரை.
அப்படியே வச்சிருக்கான், அப்படியே வச்சிருக்கான்.
ஆனா நீங்க இங்க என்ன பண்றீங்க, வந்து வேலைக்குன்னு வரவனை கண்ணு முன்னாடி குடியுரிமை கொடுத்து அவனுக்கு வந்து வாக்கு போடுற உரிமையை கொடுத்து என்னுடைய ஒட்டுமொத்த அரசியலையும் கேள்விக்குறியாக்குறதுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க.
இதை நம்ம அனுமதிக்கவே முடியாது. இது ஒரு பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தமிழர்களுக்கு நாளைக்கு ஏற்படுத்தும். இது மாநில சுயாட்சி தான் தமிழர்களுக்கான தீர்வு. மாநில சுயாட்சி நோக்கி நம்ம தமிழ் தேசியத்தை நகர்த்தணுங்கிற விஷயத்தையுமே கேள்விக்குறியாக்கும். நான் தான் சொல்றேன், மாநில சுயாட்சிங்கிறது இந்தியாவுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாத ஒரு தீர்வு. ஆனா நீங்க அந்த தீர்வையும் இந்த மாதிரியான நடைமுறைகள் வந்து எதிர்க்கும். மாநில சுயாட்சி பக்கம் போகக்கூடாதுங்கிறதுக்காக தானே இந்த வேலையை நீங்க பண்றீங்க. அப்ப அடுத்து ஒரே ஆப்ஷனா நீங்க எதை வைக்கிறீங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை நோக்கி தமிழர்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்னென்ன விளைவுகள் வருங்கிறது அவங்க தான் புரிஞ்சுக்கணும். இந்த திங்க் டேங்க்ஸ் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு தெரியும் என்ன நம்ம பண்ணிட்டு இருக்கோம், என்ன துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் தமிழர்களுக்கு, அவர்களை அழிப்பதற்கு என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்கோங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதற்கான பயன்களை அவர்கள் அனுபவிப்பார்கள். கண் கூட அது நடக்கும் போது வேகமா நடக்கும். நீங்க வேணா பாருங்க.